நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாரத மாதா கி, பாரத மாதா கி. அருமறை பொருளாய் நிறைந்த பேரறிவாய் அனாதியாய் ஆனந்தமயமாய் பொறிவிலாது இலகும் ஒளிக்கெல்லாம் ஒளியாய் பொருந்தியும் பொருந்திடா பரமன் கருணையே உருவாய் பேருடன் ஊரும் காட்டி இவ் உலகு உய்வான் தோன்றும் திருவளர் மதுரை ஞான சம்பந்த தேசிகன் திருவடி பணிவாம். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலல் உருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்த நாம் அர்ப்பணமாவோம் அவள் தாளினிலே தூய மலர்கள் நாம். எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமானை போற்றி வணங்கி கொண்டு, மதுரை ஆதீன குருமுதல்வர் ஞானசம்பந்த பெருமானை போற்றி வணங்கி கொண்டு, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வெறுந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டிலே பிறப்பது அதைவிட புண்ணியம். எங்கள் தருமையாதீன நடத்துகின்ற இந்த மகாநாட்டிலே கலந்து கொள்வது, பரிசுகளை பெறுவது புண்ணியமே புண்ணியம். நான் பிறந்தது குன்றக்குடி ஆதீனம், என்னை வளர்த்தது தருமை ஆதீனம். சிவஞான போதமா சிதறி ஓடியதுண்டு, சிவஞான சித்தியாரா பதறி ஓடியதுண்டு. அதனை மாற்றி இன்று இளைஞர்கள் எல்லாம் சிவஞான போதத்தை தூக்க வைத்த பெருமை எங்கள் தருமையாதீனத்திற்கு. கல்லூரிகளில் பாடமாக வைத்தார்கள். தருமையாதீன குரு பூஜை விழாவிலே 10 நாட்கள் அடியேன் அங்கு படித்தவன். 10 நாட்களும் சிவஞான சித்தியார், சிவஞானபுரம், 14 சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆகமங்கள் அத்தனை வகுப்பையும் தலை சிறந்த அறிஞர்களை கொண்டு நடத்தி வைத்தார்கள். சன்னிதானத்துக்கு அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள், நிலமெல்லாம் கொடுத்ததாக. ஒரு ரூபாயா குத்தகை கொடுக்கறது இல்லையா? குத்தகை என்றாலே குத்த கைதான் வருது. ஆயிரக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது, குத்தகை கொடுக்க மாட்டானுங்க. எவ்வளவு சிரமப்படுகிறாருங்கிறது எனக்கு தான் தெரியும். அப்பேற்பட்ட நம்முடைய குருமகா சன்னிதானம் குப்தர் காலம் பொற்காலம் என்று நான் படித்திருக்கிறேன்.
நான் பார்த்ததில்லை. எங்கள் தருமை ஆதீன குருமணி நட்சத்திர குருமணி காலம் எங்கள் தருமை ஆதீனத்தின் பொற்காலம். 27 திருக்கோயில்கள், எத்தனையோ கோயிலுக்கு குத்தக்காரங்க டிமிக்கி கொடுக்கலாம். நம்முடைய அமைச்சர் கூட சொன்னேன், உன்னையும் காணும். அத்தனை கோயில்களையும் அவர்கள் காலத்திலே குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க கிளை மடங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெருமையானது. பள்ளிக்கூடத்தை நடத்துகிற சாதாரணமாக காரியம் அல்ல. நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு பயமாக இருக்கும். டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சிருக்கேன்றானுவோ. பொல்லா பயிலுக்கு அப்பா அந்த தொலைக்காட்சி ஒன்றுன்னா ரெண்டுன்னு காணுவோம். அந்த விதத்திலே எங்கள் தருமை ஆதீனம், நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தருமை ஆதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாற்றுச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாற்றினார். இந்த இடத்துல நான் நிற்பேனா பிளவமான்னு நினச்சேன். அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா. அவர்களுக்கு என்னுடைய போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல், நம்முடைய குன்றக்குடி மகா சன்னிதானத்தின் போற்றுதலை தெரிவிக்கொண்டு, அதாவது ஒரு நிர்வாகம் சரி, ஒரு நிறுவனம் மாதிரி அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தால் அவருடைய வேலை செய்தவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டுடலாம். நேற்று ராத்திரி இங்கே வந்தேன், அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா, குதிரைக்கால் மாதிரி ஓடி ஓடி வேலை செய்கிறார்கள். நம்ம ஆளுங்கன்னா பைசா வாங்கி நைஸா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் அண்ட் ஒருத்தர் கூட தூங்கலையா. அப்படி பம்பரை மாற்றி அவர் வேலை பார்க்கணும். இந்த பயிலுக பைசாலே கணக்காக இருக்காங்க. அப்பேற்பட்ட நல்ல பல்கலைக்கழக, பக்கத்திலே மருத்துவமனை, நன்றாக செயலாற்று மாணவர்களெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்காங்க, வேலையாட்களும் சுறுசுறுப்பாக இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம். தேசபக்தி மிக்கவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்க, தனித்தனியாக சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல. அவர்களெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நட்டா எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க. ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு. நீங்கள் உலகம் முழுக்க பாராட்டுது. சமீபத்தில் இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வர்றாருன்னொடனே படகுகள்லாம் விடுதலை, அவர் வர்றாருன்னொடனே மீனவர்கள் விடுதலை. ஒன்று போறீங்க எங்கள் ஆளுக்கு. அவர் தான் ஏன் Narendra Modi. வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவார், நறுக்கத்தான் போறாரு. என் உயிருக்கு நாங்கள் பரம. அதனை அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர். என்ன எதிர்ப்பு அந்த ஆளுக்கு.
துணிச்சலாக செயல்படுறாரியா, பாராட்டு. திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேன்கான் கருப்பு கொடி காட்டினார்கள். துணிச்சலான ஐயா, நல்லா கிரேட் மேன் the governor. எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்கள் மடத்து கூட வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து நம்ம நட்டா அவர்களை பற்றி நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அது மாதிரி நம்ம நட்டா அவர்கள் வீர சிங்கமான ஆள். இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், எங்கள் ஊருக்கார். நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. அது எங்கள் ஊருக்கார், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மலேசியாவிலேருந்து வர்றாங்க. இப்போ விசில் அடிக்காதீங்க. நம்முடைய மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய குமரி அனந்தன் என்னுடைய கிளாஸ்மேட்டு. அவர் இறந்த உடனே நான் இரங்கல் சொல்லி கொடுத்தேன். நம்முடைய புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்திருக்கார். என்ன போடு போடுறாருப்பா. அது மாதிரி நம்முடைய சாமிநாதன் ஐயா வழக்கறிஞர் வந்திருக்கார். நிறைய பேர் வந்திருக்காங்க. விட்டு பொன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்கார். நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்கள் முழுமுதற் கடவுளாகிய சிவபரம்பொருளை எளிதிலே சென்று அடைவதற்குரியதாகும். அந்நெறிகள் பலவற்றுள் சிறந்தது மேன்மையானது. தெய்வ சேக்கிழார் முதல் சைவ நெறி என்று போற்றியுள்ளார். சிவனோடு தொடர்புடைய நூல்களை புகழ் நூல்கள் என்று சொல்கிறார்கள். பொருள் நூல்கள் என்னும் பகுத்து தொகுத்துள்ளார்கள். புகழ் நூல்கள் தான் நம்முடைய தோத்திரமாகும். அவை 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. இவை யாவும் இறைவன் உணர்த்த அருளாளர்களின் ஈர அன்பிலே வெளிப்பாட்டால் உணர்வால் எழுந்தவையாகும். திருமுறை செவ்விய அன்பு நெறியாகிய ஒரு முறையை மக்கள் ஏற்றி மேற்கொள்ளத்தக்க பெருமுறையாகும். திருமுறைகளால் பெற முடியாது, வேறு ஒரு முறையாலும் பெற முடியாது. இது இறைவனது ஆணையாகும். பொருநூல்களாவன மெய்கண்ட சாத்திரங்கள் தொகுப்பாகும். இவை உயிரை பற்றியும் இறைவனை பற்றியும் இறைவனுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பினை விரிவாக அறிவியல் கண்ணோடு பேசுகின்றன. இறை இயல்பையும் அறியாமைக்கு உட்பட்ட உயிர்களின் இயல்பையும் உயிருக்கு அறியாமையை செய்யும் தலை இயல்பை குறித்து காரண காரிய ஏவுபடுத்தி பகுத்தறிவுக்கு ஏற்ப கொள்கைகளை தன்னகத்தே கொண்டு விளங்குவது சைவ சித்தாந்தமாகும். சாபிவோம் மற்ற சமயங்கள் புக்கு நின்று ஆவி ஆறாதே என்று உந்தி பெற, அவுரை கேளாதே என்று உந்தி பெற, ஓது சமயங்கள் பொருள் உணரும் நூல்கள் ஒன்றோடு ஒன்று ஒவ்வாமல் உள பலவும் இவற்றுள் யாது சமயம் பொருநூல் யாது இங்கு எண்ணில் இது ஆகும் அது அல்லது எனும் பிணக்கு அதின்றி நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தே காண நின்ற யாது ஒரு சமயம் அது சமயம் பொருநூல் ஆதலினால் இவையெல்லாம் அருமறை ஆகமத்தே அடங்கியினம் இவை இரண்டும் அரணின் கீழ் அடங்கும் என சொல்லியிருக்கிறார்கள். சைவ சமயமே உண்மை சிவம், உண்மை சமயம். சிவபெருமானை முழுமுதற் தெய்வமாக கொள்வதே சித்தாந்த சைவம் என போற்றப்படுகின்றன. சைவ சமயம் முற்போக்கு சிந்தனை கொண்டது. வெறும் நம்பிக்கை மேல் நில்லாமல் அறிவியிலே சார்ந்து புலப்படுத்தி நிற்பது. பிற எல்லா சமயங்களையும் கொள்கைகளையும் தன்பால் ஈர்த்து சமயம் கடந்த சமரச ஒருமைப்பாட்டினை தன்னகத்தே கொண்டு மகிழும் பரந்த நோக்குடையது. பல சிறப்பு குணங்களை கொண்டுள்ளதால் உலகம் வியந்து நிற்கும் சைவ சமயம் எனும் வெறும் கோட்பாடு அன்று, அது வாழ்க்கை நெறியாகும். சைவம் பிளஸ் சித்தம் பிளஸ் அந்தம் என பகுத்து சைவம் சிவனோடு சம்பந்தமுடையது. சித்தம் முடிவான உண்மை, அந்தம் முடிந்த முடிவு என பொருளாகும். சிவ ஆகமங்களின் முடிந்த முடிவே சைவ சித்தாந்தம். பதி இறை, பசு உயிர், பாசம் தலை ஆகிய மூன்றும் தொடக்கமில்லா மூவா முப்பொருள், அனாதி நித்திய பொருள் மூன்றும் தனிப்பொருள்களே. நாம் உலகிலே காண்பவை பட்டறிவுபவைகளும் நிலையற்றவை, அனித்தியமானவை, தோற்றமும் மாற்றமும் அழிவும் உடையவை. பதி பசு பாச உண்மைகளை விளக்கி நிற்பதே சிவ ஆகம நெறியும் சைவ சித்தாந்தமாகும். பதி பாசம் ஆகிய முப்பொருள் உண்மைகளை அளவையாலும் யாவரும் ஏற்கும் வகையினாலும் பொருந்து மாற்றனாலும் அறிவியல் நோக்கோடு ஆய்ந்து ஐயமர விளக்கிக் கூறும் நூல்களே மெய்கண்ட சாத்திரமாகும். சாத்திரத்தை ஓதினார்க்கு சற்குரவின் தன்வசன மாத்திரத்தை வாய்க்கும் நலம் வந்துருமே என சொல்லியிருக்கிறார்கள். சிவத்துக்கும் உலகத்துக்கும் உள்ள தொடர்பு சைவம். உயிர்களுக்கும் உலகத்துக்கும் உண்டாகும் தொடர்பு சிவத்தால் உண்டாக்கப்படுவது. அதனால் அத்தொடர்பும் சைவமே. இம்மூவகை தொடர்புகளையும் எடுத்து ஓதி மக்களை வாழ்வாங்கு வையத்திலே வாழ்ந்து வானுரையும் தெய்வ வழிபாடு பெறுவிப்பது சைவ சித்தாந்தமாகும். வினைகளை செய்தும் வினை பயனாகிய இன்ப துன்பங்களை மாறி மாறி நுகர்ந்தும் விருப்பு வெறுப்புகளை அடைந்து பிறவியிலே உழன்று வரும் சுழற்சியால் உயிரை பிணித்துள்ள ஆணவ மனத்தின் சக்தி மலிவடைய அதனால் நிலையில்லாத பொருள்களையே விரும்பி வந்த நிலை மாறி நிலைத்த பொருளாகிய இறைவனை சார வேண்டும் என்று விருப்பம் உண்டாகும். அப்பொழுது இறைவன் உயிரின் பக்குவ நிலையை பார்த்தருளி குருவாகி வந்து முப்பொருளின் இயல்புகளை உணர்த்துவான். முப்பொருளின் இயல்புகளை உள்ளவாறு உணர்தலே ஞானமாகும். இந்த ஞானத்தை குருமுகமாக பெற்ற உயிர் தனக்கு பகைப்பொருள் இது, உறவு பொருள் இது என்பதை தெளிய உணர்ந்து மும்மலங்களில் நீங்கி நிர்மலனாகிய இறைவனை அடைந்து இன்புற்றிருக்கும். சைவ சமயம் பல சமயம், தமிழர் சமயம் பெரும் சமயம், மெய்யிற் சிறந்த விழு சமயம், விரிந்த நோக்கின் வியன் சமயம், பொய்யில் கேள்வி சான்றோர்கள் போற்றி வளர்த்த புகழ் சமயம், மெய்ப்பொருள் கண்ட மெய்கண்டார் விளம்பிய நெறியே சைவம், மெய்யுணர்வு வளிப்பது சைவம், மேன்மை தருவது சைவம், பொய்தீர் ஒழுக்க நெறியே போற்றுவது அன்பு சைவம், வையம் புகழ்ந்திடும் நமது வாழ்வியல் நெறியே சைவம். சங்கத் தமிழிலும் உண்டு சைவத்தனி முதற் கடவுள், எங்கும் எதிலும் கடவுள் இருப்பதை காண்பது சைவம், எங்கும் பரவிடும் பொறுமை இயல்பென கொண்டு பொங்கும் புதுமை எதற்கு புதுமையுடையது சைவம், நிற்பவை நடப்பவை எல்லாம் நினைத்து பார்க்கில் சைவம், கற்பனை கடப்பவை எல்லாம் காட்டிடும் உண்மை சைவம், அற்புதம் நிறைந்தது சைவம், அறிவியல் முடிவும் சைவம், பொற்சுவை மேவும் இறைவன் பொதுநடம் முடிவது சைவம், திருமுறை தெளிவே சைவம், திருக்குறள் உட்கிடை சைவம், அறநெறி அதுவே சைவம், அன்பே சிவமெனும் சைவம், திருநெறி அதுவே சைவம், தேசம் புகழ்வது சைவம், திருமுறையே அர்ப்பணி புரிவோம், சிவநெறி தழைக்கச் செய்வோம். இறுதியாக எங்கள் ஆதீன குருமுதல்வர் இன்றைய தினம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். நலமாயின விசாரிக்கிறார். ஏதோ இருக்கிறேன், நீ எப்படியே பார்க்க, ஏதோ பிழைக்கிறேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளை படிச்சிருக்கான், வேலை கிடைக்கல, நம்ம கவர்னரை கேட்டால் என்ன செய்ய, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுபோல் இப்படி ஒரு ஒரு என்னையை கேட்டால் ஒரு வேளும் குத்தகை கொடுக்க மாட்டாங்க, எப்படி நிர்வாகம் பண்ணுறதுன்னு தெரியல. தருமையாதீன குருமணியை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறத நாங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு எல்லாரும் இருக்கிறத பார்த்தாரு ஞானசம்பந்தர். என்ன சொன்ன, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவில்லை, கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்து. இதை விட யார் யார் சொல்லுவா? இப்பேற்பட்ட சைவ சமயத்திலே பிறந்திருக்கிறோம். எல்லாரும் மதம் மாறி போயிடாதீங்க, அதை இதை காட்டுவானுங்க, நம் மனதை பார்த்து கொள்ளுங்கள் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, நாளையும் நடக்குது, நாளை கழித்து நடத்துது. ஒரு சமயத்திலே ஒரு கிறிஸ்துவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக போயிடுவோம். ஒரு முஸ்லீம் நேரத்தில் வெள்ளிக்கிழமை அல்லான்னு குள்ளா வச்சிருவோம். நம்ம ஆளும் என்ன சொன்னாலும் சரி, police tiger rice and sweet rice இது போடுறாங்களா, சுண்டல் குடிக்கிறார்களா என்பதை விட்டு நம்முடைய சமய நெறியை கடைப்பிடிக்க வேண்டும். பெண்களெல்லாம் குங்குமம் வைத்துக் கொள்ள மாட்டேங்கிறார்கள், ஸ்டிக்கர் போட்டு வைத்துக் கொள்கிறார்கள், ஃபேர் அண்ட் லவ்லி பூசுகிறார்கள். பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள். இந்த நான் ஒன்று முடிச்சிடறேன். கங்காளன் பூசும் கவசத்தின் நீற்றை மங்காமல் பூசி வருகிறீர்கள் என சொல்லி காலமும் கடலையும் காத்திராய் அவர்க்கும் என்று சொல்வார்கள். வாழ்த்துக்களை சொல்லி அமையும்.
ஆசியுரையே இவ்வளவு சுவாரஸ்யமாக வழங்க முடியும் என்றால் சுவாமிகளுக்கு நன்றி கூற இயலவில்லை, வணங்குகிறோம். Thank you Swamiji. அடுத்ததாக குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் 46வது குருமகா சன்னிதானம் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களையும் ஆசியுரை வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். I request His Holiness 46th Gurumaha Sannidhanam Kundrakudi Ponnambala Adigalar, Tiruvannamalai Kundrakudi Aadheenam to give the benedictory address. தருமை ஆதீனம் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா மாநில தலைவர் திருமிகு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் 46வது குருமகா சன்னிதானம் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களை ஆசியுரை வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். I request His Holiness 46th Gurumaha Sannidhanam Kundrakudi Ponnambala Adigalar, Tiruvannamalai Kundrakudi Aadheenam to give the benedictory address.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.